பாதுகாப்பும் செய்வதற்குண்டான சங்கம் தொடர்ந்து எங்களுடைய கோரிக்கையை நடத்தி வழிநடத்த வேண்டும் என்று இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தோழர் அவர்கள் அருமையாக உரையாற்றினார். அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்தபடியாக மதுரை மாவட்ட தலைவர் மரியாதைக்குரிய திரு ஆனந்த் அவர்கள் நேரம் காலம் கருதி ஒரு 2 நிமிடங்களில் முடிக்குமாறு அன்போடு அனைவரையும் கேட்டுக்கொள்கின்றோம்.
மேடையில் அமர்ந்திருக்கின்ற நமது சங்க மாநில நிர்வாகிகளுக்கும் மற்றும் அகில இந்திய தலைவர் அவர்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நமக்காக குரல் கொடுக்க வந்திருக்கிற டாக்டர் ரவீந்திரநாத் அவர்களுக்கும் டாக்டர் சாந்தி அவர்களுக்கும் சங்கத்தின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது ஒரு தரமான ஒரு பரிசோதனை முடிவு யாரிடம் இருக்கிறது? நல்ல மிஷினரிங்களா இல்லை நம்ம வச்சிருக்க மருந்துகளா? இதையெல்லாம் தாண்டி முதலில் அனுபவமான நம்மை போன்ற ஆய்வுக்கூட நுட்பங்களின் கையில் தான் இருக்கிறது. எந்த விதமான எக்யூப்மெண்ட்டுகளும் இல்லாத காலத்தில் முதற்கொண்டு நாம் நோய்களை கண்டறிந்து மருத்துவர்களுக்கும் மருத்துவமனைகளுக்கும் சொல்லிக் கொடுக்கிறோம். இது உண்மைதானே? நீங்க ஒரே ஒரு லேப் டெக்னீஷியன் ஒரு ஹாஸ்பிட்டலில் இருந்தா போதும், அனுபவமான லேப் டெக்னீஷியன் அவங்க நோயாளிகளின் நோய்களையும் கண்டறிய முடியும் வித்தவுட் எனி இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ். முதல் முதல்ல நம்ம சுகர் கண்டுபிடிக்கிறதுக்கு ரியேஜன்ஸ்லாம் இல்லாத காலத்துல டாக்டர், மதுரையில் ஒரு டாக்டர் நாக்கில் தொட்டு வச்சு தான் பார்ப்பார். இனிச்சிச்சு யூரினை கொடுப்பார். இனிச்சிச்சுன்னா அவருக்கு சுகர் இருக்குன்னு சொல்லுவார். அப்போ எந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டு எந்த லேப் இருந்துச்சு? ஸோ நம்மளுடைய பரிசோதனை முடிவுகளை சொல்வதற்கு அனுபவமான ஆய்வுக்கூட நுட்பங்களை நம் 25 ஆண்டு காலமாக நாம் இருக்கின்றோம். மிச்ச அனைத்து வசதிகளும் நம்மளுடைய வசதிகளுக்காக தான் இருக்கிற தவிர இந்த வசதி இருந்தால்தான் ஒரு முடிவு அறிவிக்க முடியும் என்பது. லேடிஸ்லாம் இருக்காங்க, நீங்க யோசிச்சு பாருங்க. ஒரு சமையல் அறை 700 சதுரடி இருந்தால் தான் வீட்டில் அனைவருக்கும் சமைக்க முடியும் என்று சொன்னா ஒத்துக்க முடியுமா? ஒரு காலத்துல சமையலே அறையே இல்லாம வெளியில ஓப்பன்ல வச்சு சமைச்சு ஊருக்கே சமைச்சு போட்டவங்க தாய்மார்கள்லாம் இருக்காங்க. அதனால இந்த சமையலும் நம்ம லேப் டெஸ்ட் ஒண்ணுதான். ஒரு தரமான ஒரு சாப்பாடை கொடுக்குறோம்னா ஒரு அம்மாவும் இருந்தா போதும், சமைக்கிறது தெரிஞ்சா ஒரு அம்மா இருந்தா போதும். அது போல தரமான பரிசோதனை முடிவுகள் தெரிவிற்கு ஆய்வுக்கூட நுட்பங்கள் மட்டுமே போதும். மிச்செல்லாம் நம்முடைய விஷயத்துக்கு நம்மளுடைய வசதிக்காக மட்டுமே சொல்லிக்கொண்டு இந்த நம்ம ஆய்வகத்துறை பற்றி எப்பொழுது கவனம் வந்ததுன்னா, இந்த கோவிடுக்கு அப்புறம் தான். கோவிட்ல 4500 5500 ஒரு PCR டெஸ்ட்டுக்கு வாங்குறாங்க. அப்போ இத்தனை லட்சம் பேர் டெஸ்ட் பண்றாங்க, இவ்வளவு கோடி வருமானம் வருதுன்னு சொல்லி கார்ப்பரேட் நிறுவனங்களுடைய பார்வை வந்து முழுக்க முழுக்க நம்ம மேல பார்வை வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் நம்மளுடைய ஃபீல்டோட ஒட்டுமொத்த நிலையுமே மாறிச்சு. எல்லா ஆய்வகங்களும் உள்ள வர ஆரம்பிச்சாங்க. அரசியல்வாதிகளுடைய பார்வை நம்ம மேல விட ஆரம்பிச்சு. ஸோ இந்த சட்டத்துடைய நோக்கம் கார்ப்பரேட் நிறுவனங்களையும் வணிக நிறுவனங்களையும் வளர்த்து விடுவதற்காகத்தான். அதை நாம் முறியடிக்க வேண்டும். அனைவரின் துணை கொண்டு இந்த அரசாணை 390 விலக்கி விட வேண்டும் என்று அன்புடன் கூறிக்கொண்டு, அரசிடம் வேலை கேட்காமல் 10,000க்கும் மேற்பட்ட ஆய்வுக்கூட உறுப்பினர்கள் சுயதொழில் செய்து சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். அரசு இதுவரை அவர்களுக்காக ஒரு பைசா கூட கொடுத்தது கிடையாது. அவரவர்கள் அவரவர் அனுபவத்தின் மூலமாகவும் தொழில் மூலமாகவும் பிழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை வீட்டுக்கு அனுப்பவும் அவர்களுக்கு வேலை இல்லாமல் பண்ணவும் இந்த அரசாணை பயன்பட போகிறது. அதை தடுத்து நிறுத்த வேண்டும். அரசு வேலை கேட்காமல் நம்மளாகவே நம்ம சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கோம். அதை தடுக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க. அதுபோக முக்கியமா இந்த துறையில இந்த 10,000 லேப்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு 6,000க்கும் மேற்பட்ட லேப் வந்து பெண்கள் வச்சிருக்காங்க. முக்கியமா நீங்க இந்த கிராமப்புறங்களை போய் பார்த்தீங்கன்னா நிறைய பெண்கள் தான் வச்சிருக்காங்க. ஸோ பெண்களுக்காக நாங்கள் பாடுபடுகிறோம் என்று சொல்ற இந்த அரசு பெண்களுக்கு உதவித்தொகை கொடுத்து வீட்டில் உட்கார வைக்க பார்க்கிறது. அவர்களாம் சுயதொழில் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வெறும் 1000 ரூபாய் கொடுத்து 2000 ரூபாய் கொடுத்து நீங்க வீட்டில் இருங்க, ஓட்டு போடுறதுக்கு மட்டும் வாங்க அப்படின்னு சொல்ல போறாங்க. இந்த பெண்களுக்கான முன்னேற்றத்தை இந்த அரசு கையில் எடுக்கும் என்றால் இந்த அரசாணை ரத்து செய்ய வேண்டும் என்று மதுரை மாவட்டம் சார்பாக கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையாக.